வணக்கம் நேர்களே. பதினேழாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும், பொறுப்புகள் அதிகரிக்கும், புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இடபராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, காரியங்கள் வெற்றியை தரும், தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும், புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மிதுன ராசி நேர்களே, தடைகள் விலகும், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள், புதிய முயற்சிகள் வெற்றி தரும், போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள், சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடகராசி நேர்களே, நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். எதிர்பார்த்த பண உதவிகள் கரங்களை வந்தடையும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு கிடமில்லை, தைரியமாக செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, அவதானம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது, பொறுமை அவசியம். கன்னிராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பிறர் உதவிகளை நாடுவதற்கான சூழல் அமையும். எனவே அவதானத்துடன் செயலாற்றுங்கள், அவசர முடிவுகள் வேண்டாம். துளாராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதில் இருந்த கவலைகள் மறைந்துவிடும். புதிய செய்தியால் நன்மை அடைவீர்கள். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. விருச்சிகராசி நேர்களே, உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். வீண் கவலைகள் மனதை விட்டு அகன்று விடும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி நேர்களே, பொறுப்புகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பணப்பற்றாக்குறை தென்பட்டாலும் சமாளிப்பீர்கள். இன்றைய நாள் அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் தேவை. மகர ராசி நேர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நாள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்டகால ஆசைகள் நனவாகும். கும்பராசி நேர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தடைகள் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கமே, தைரியமாக செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.